வலிமையான ஏற்றம், மிக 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 வலிமையான ஏற்றம். ஏற்கனவே நான் சொல்லிட்டே வந்தேன், பேங்க் nifty நிஃப்டியோட வலிமையா இருக்குன்னு சொன்னேன். இந்திய வலிமையான ஏற்றம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக இருக்கிறது. இந்த ஏற்றம் அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய அளவு ஏற்றம் அப்படின்றது பார்க்கும்போது இந்த ஏற்றம்ன்றது ஒரு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்றமாக பார்க்கலாம். ஏன்னா நான் intraday க்கு மாறி காட்டுறேன் உங்களுக்கு. இதை ஃபர்ஸ்ட் டெய்லியில பாக்குறீங்க, இங்கிருந்து ஏற்றம் தான் இல்லையா? 22,600ல இருந்து இப்போ 24,922, 25,000 கூட போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு support லெவல் அப்படின்னு பார்க்கும்போது இங்கிருந்து ஆரம்பிச்சது 23,130 ஆரம்பிச்சது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட்டுக்குள்ள போயாச்சு இல்லையா? ஸோ 23,200, 24,200, அப்புறம் 1,800 பாயிண்ட் கிட்ட வந்தாச்சு. மிகப்பெரிய ஏற்றம். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கூட இந்த ஏற்றத்தை கணக்கில் சொல்லலாம். மிக மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கிறது. இப்போ இதை பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொடர் ஏற்றத்தில் தான் இருக்கு. இன்னும் தொடர்ந்து தான் ஏற முயற்சி பண்ணுது. ஆனா இந்த புள்ளி இருக்கு பாருங்க, இது வந்து 24,736 அப்படின்ற புள்ளி தான் முக்கியமான புள்ளி, மிட் பாயிண்ட். சரியா? இதான் இப்போதைக்கு மேலே மேலே போனதுனால சப்போர்ட்டா இருக்கு. முன்னாடி resistance ஆ இருக்கும், இப்போ அது சப்போர்ட்டா இருக்கு. இப்போ இதை எப்படி அனலைஸ் பண்ணலாம்? நான் என்ன பண்றேன், இதை 15 மினிட் சார்ட்டா மாத்துறேன். ஓகே, இதை மாத்திட்டேன். ஃபர்ஸ்ட் அவளே கூட போட்டு பார்த்தலாம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அவர்லி சார்ட்ல உங்களுக்கு கொண்டு வந்து போட்டிருக்கேன். அது கொஞ்சம் 15 மினிட்ஸாக மாற்றி பார்க்குறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இன்னையோட ஏற்றம் ஒரு கேப் அப் இல்லையா? ஸோ முதல் கேண்டலுக்கு அப்புறம் அதனுடைய உச்சத்தை தாண்ட ஆரம்பிக்குது. மிக அழகான ஏற்றம். இறங்கும் போதும் கிட்டத்தட்ட இந்த மூவிங் ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா 9 and 24 moving ஆவரேஜில் கரெக்டாக support எடுத்திருக்கு. அதன் பிறகு மூவிங் ஆவரேஜ் வருது. இந்த மூவிங் ஆவரேஜ் தான் இப்போ ட்ரெண்டை கண்டினியூ பண்ண வைக்க போகிறோம் இல்லையா? ஸோ வலிமையான ஏற்றம் தற்போது நிகழ்ந்திருக்கிறது. இதற்கான support ஜோன் எங்கேன்னு நம்ம தேடணும். இப்போதைக்கு உடனடியான support ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா 24,860 அப்படின்றது முக்கியமான support ஜோன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு போடுறேன். அப்போது futures nifty தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இப்போதைக்கு futures nifty தான் பார்க்குறோம்.
ஓகே, முதல்ல futures nifty பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ அடுத்ததாக இதனுடைய பேங்க் நிஃப்டியோட support லெவல் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இது வந்து 24,840 கொஞ்சம் ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். 840, 830. ஓகே, இது இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கலாம். 24,870. Okay, 70 is looking good. அதனால் 24,770 அப்படின்றது முக்கியமான ஒரு புள்ளி on down side. Okay, so புள்ளிகள் எவ்வளோ சொன்னேன்? இந்த இடம் 850ன்னு வச்சுக்கலாம். சரியா? 24,850. ஸோ 24,850 நான் இங்கேயே டைப் பண்ணி போட்டுறேன் உங்களுக்காக. futures பேங்க் nifty முக்கியமான support சோன் எதை நான் சொல்கிறேன்? இந்த support சோன் சொல்கிறேன். ஓகே, ஸோ 24,850 கூட வச்சுக்கலாம். So 24,850 futures bank Nifty 24,850, அது என்ன சொன்னோம்? Good support. இதே ரெசிஸ்டன்ஸையும் பார்க்கணும் நம்ம இல்லையா? ஸோ resistance பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த தடைநிலை அப்படின்னா 20,050, 200 பாயிண்ட் எடுக்கணும். இப்போ எஸ், இப்போ நான் வந்து அதுக்கு மேலே support ரெசிஸ்டன்ஸை பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன். பேங்க் nifty 24,809 குட் support சொன்னேன். ரெசிஸ்டன்ஸாக இதை எடுக்கலாம் சொல்லும் போது முக்கியமான resistance இங்கே 25,030 இல்லை 40 வச்சுக்கலாம். ஆனால் ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், எதுக்கு மேலே ட்ரேட் பண்ணலாம் அப்படின் போது நான் இன்னும் கொஞ்சம் இதை 5 மினிட்ஸ் சார்ட் ஆக்குறேன், ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, இறங்கியிருக்கு. இது 5 நிமிஷம் சார்ட்டில் 9 and 4 9 and 24 moving ஆவரேஜை பிரேக் பண்ணி இறங்கி இருக்கிறத பார்க்குறோம். ஆனாலும் அதனுடைய ஒட்டுமொத்த நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்னேன், டெய்லி சார்ட்ல சொன்னேன் எப்படி மேலே உச்சத்தின் மேல் உச்சம் பொதுவாக போயிட்டு இருக்கிறத நம்ம இங்க பார்க்குறோம். சரி, இப்போ support ரெசிஸ்டன்ஸை எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு கிட்ட போட்டிருக்க support resistance பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 24,850.
ஓகே, 24 மேலே முக்கியமான தடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹை, இன்னையோட ஹை தான். ஸோ 2550 கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். மேலே ஹை அப்படின்றது resistance அப்படின்றது 2550 அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, இதான் nifty பேங்க் நிஃப்டியோட நிலைமை. ஆனால் நாளைக்கு நான் ட்ரேட் பண்ணுவேன் சார், கிட்ட ஏதாவது ட்ரேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நான் இதை என்ன பண்ண போகிறேன், 15 மினிட் சார்ட்டாக மாற்றுறேன். இப்போ நம்ம 15 மினிட் சார்ட் மாற்றிட்டோம். ஓகே, ஸோ support லெவல் தெரியும். resistance போது ஒரு வேளை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் 24,930 அதுக்கு மேலே நம்ம பையராக மாறலாம். எல்லாருக்கும் இல்லை, நாளைக்கு மட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் புது சீரீஸ் வந்துடும், கொஞ்சம் ப்ரைஸ் மாறும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போதைக்கு நான் இங்கே futures இன்னையோட futures வச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் கிட்ட போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் 24,960 இந்த ரேஞ்சில் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஸோ க்ளோஸ் resistance அப்படின்னு நான் சொல்கிறதா இருந்தால் 24,950 இந்த இடம். ஸோ க்ளோஸ் resistance 24,950 அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த 24,950 உடைக்க இந்த இடத்துல உடைக்க ஆரம்பிச்சதுன்னா திரும்ப பெரிய அளவில் ஏற்றம் வரலாம். நான் சொன்னேன் உங்களுக்கு, இது இங்கேயே கிட்டத்தட்ட 100 பாயிண்ட் வந்துடும். சரியா? அன்னைக்கு ரெக்கவரி ஆச்சுன்னா இங்கேயே ஒரு 100 பாயிண்ட் வந்துடும். அது பிறகு வலிமையான ஒரு ஏற்றம் கூட வரலாம். இதுதான் nifty பேங்க் நிஃப்டியோட நிலவரம். ஸோ ஈக்விட்டி மார்க்கெட்டை நம்ம இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்.